சிற்பம் வந்தது. அவர்கள் பள்ளியிலே இருந்தார்கள், நமக்கு ஓவியம் வந்தது. அவர்கள் பள்ளியிலே இருந்தார்கள், அபிநயம் என்று சொல்லக்கூடிய ஆடல் கலை நமக்கு வந்தது. ஆடல் கலையே தேவையில்லை என்று சொல்கிறவர்கள் ஆடல் கலைக்கு அற்புதமான இலக்கியத்தை சமைத்து தந்தார்கள். அது மட்டுமல்ல, பெறுவது பொருள் ஆயினும் நீங்கள் உருவது வீடு என்று முதல் முதலாக நமக்கு சொல்லித் தந்தவர்கள் சமணர்கள். அந்த காலத்தில் மிக அதிகமாக இருந்த ஒரே தொழில் என்ன என்று கேட்டால் தவம் செய்தல் என்பது ஒன்று. அந்த தவம் செய்தலிலும் ரொம்ப ரொம்ப அதிகமாக மக்களிடத்திலே புழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பழக்கம் என்று ஒன்று இருந்ததென்றால் அந்த பழக்கம் என்ன என்று கேட்டால் வேட்டல். அப்படின்னா ரொம்ப பேருக்கு புரியாது. யாகம் பண்ணுதல். ஓமத்தீ வளர்த்து அதற்குள்ளே உயிர்களையும் மற்ற பொருள்களையும் போட்டு ஆண்டவனுக்கு நேரடியாக அனுப்பிவிடுவது. ஆனால் முதல் முதலாக குரல் கொடுத்தவர்கள் யார்? சமணர்கள் தான். நீங்கள் அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று என்று குரலுக்கு அடியெடுத்து தந்தவர்கள் சமணர்கள். ஆனால்தான் வள்ளுவர் பல இடங்களிலே என்ப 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 என்று சொல்லுவார். அப்படி என்ப என்ப என்று சொல்கிறார். கண்ணென்ப எண்ணென்ப ஏன எழுத்தென்ப என்ன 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 என்ப என்பன்னா கண்ணென்ப என்று சொன்னவர்களும் எண்ணென்ப என்று சொன்னவர்களும் யார் என்று கேட்டால் சமணர்கள் தான். ஏன் கேட்டா நமக்கு எண்ணே தெரியாது. எண்ணு தெரியாது இருக்கிற காலத்திலே முந்திரி வாய்ப்பாடு தெரியுமா உங்களுக்கு? கால் முந்திரி, அரை முந்திரி, முக்கா முந்திரி, 1 32 = முந்திரி, அது தெரியுமா உங்களுக்கு? 1 32 = 1 32 தெரியாது. 1 30 அந்த காலத்தில் அந்த வாய்ப்பாடெல்லாம் படித்தவர்கள். கால் வாய்ப்பாடு, அரிக்கா வாய்ப்பாடு, முக்கா வாய்ப்பாடு, முந்திரி வாய்ப்பாடு, கால் முந்திரி, அரை முந்திரி, இப்படி பாடுகிற அந்த அற்புதமான எண் கணிதத்தை முதல் முதலாக நமக்கு வழங்கியவர்கள் யார் என்று கேட்டால் சமணர்கள் தான் நமக்கு வழங்கினார்கள். அதனால்தான் மறக்காம வள்ளுவர் பெருமான் பதிவு செய்கிறார், எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அப்ப வள்ளுவர் பெருமான் மேலே இருந்து அவர்களை காட்டியிருக்கிறார் என்றால் இதற்கெல்லாம் அடியெடுத்து கொடுத்தவர்கள் இந்த சமணர்கள் என்பதை இந்த நேரத்திலே மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அடுத்து ஒரு முக்கியமான செய்தி இந்த நேரத்திலே பதிவு செய்கிறேன். அவர்கள் தந்த இலக்கிய கொடை இருக்கிறதே, அதை விஞ்சுவதற்கு இன்று வரையிலும் எந்த கொடையும் இல்லை.
காப்பியங்களா? சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, பெருங்கதை, 4 அற்புதமான காப்பியங்களை அவர்கள் தந்திருக்கிறார். பெருங்காப்பியம். அது சிறுகாப்பியம் என்று எடுத்துக்கொண்டால் சூளாமணி, நீலகேசி, யசோதர காவியம், உதயணகுமார காவியம். புராணம் எடுத்துக்கொண்டால் சாந்தி புராணம், ஸ்ரீ புராணம், மேரு மந்திர புராணம். இதெல்லாம் நாம கேட்டிருக்கிறோமே தவிர படிச்சிருக்கிறோமான்னா இல்லை. ஆனால் இவரையெல்லாம் நமக்கு அந்த சமணர்கள் தந்த கொடை. சூடாமணி பார்த்திருக்கிறோமா? இல்லை. நீலகேசி பார்த்திருக்கிறோமா? இல்லை. இல்லை. யசோதர காவியத்தையாவது தூசு தட்டி பார்த்திருக்கிறோமா? இல்லை. உதயகுமார காவியத்தை பார்த்திருக்கிறோமா? இல்லை. சரி, பிரபந்தங்கள் என்று சொல்லக்கூடிய 96 வகை பாடல்களிலே மிக சிறப்பாக இருக்கக்கூடிய கலம்பகம், திருக்கலம்பகம் பார்த்திருக்கிறோமா? திருநூற்றந்தாதி கிடையாது கிடையாது. நிகண்டுகள் என்று முதல் முதலாக நமக்கு அகராதிக்கு அடியெடுத்து தந்தவர்கள் ஆங்கிலேயர்கள் என்று இப்பொழுது நாம் சொல்லுகிறோம். சதுர அகராதி என்று முதல் முதலாக அகராதிக்கு ஒரு அற்புதமான அடியெடுத்து தந்தவர்கள் ஆங்கிலேயர்கள் என்று நாம் இப்பொழுது சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் அன்றே நிகண்டு என்று சொல்லக்கூடிய அகராதி முயற்சியை தொடங்கி வைத்தவர்கள் யார் என்று கேட்டால் சமணர்கள்தான் அதை செம்மையாக செய்தார். அந்த நிகண்டுகள் சூடாமணி நிகண்டு, பிங்கள நிகண்டு, திவாகர நிகண்டு என்று பல்வேறு வகையிலே நிகண்டுகளை நமக்கு அகராதி முயற்சி அவர்கள்தான் எடுத்துச் சொன்னார்கள். சரி, இலக்கணம் என்று எடுத்துக்கொண்டால் யாப்பருங்கல விருத்தி, யாப்பருங்கல காரிகை, வச்சணந்தி மாலை, நேமிநாதம், நன்னூல், நம்பியகப்பொருள் என்று அவர்கள் அந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். ஜோதிடம் என்று எடுத்துக்கொண்டால், வானசாத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் அவர்கள் தந்ததுதான் இன்று வரையிலும் பேசப்படுகின்ற அற்புதமான ஜோதிடம். சீனேந்திர மாலை என்று ஒரு அற்புதமான ஜோதிட நூல், ஜோதிட நீதி என்று ஒரு அற்புதமான நீதி நூல், வானநூல் என்று ஒரு அற்புதமான நூல். இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது நமக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டால், நம்முடைய தமிழ் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற போது அதற்கு கரை கட்டியவர்கள், இலக்கண வரம்பு கட்டியவர்கள் யார் என்று கேட்டால் சமணர்கள் தான் அதற்கு வரை கட்டினார்கள். அப்படி கரை கட்டியதனால்தான் அவர்களுக்கு தீர்த்தங்கரர் என்கின்ற பெயரும் ஒருவேளை வந்துட்டோ என்று நான் எண்ணி பெருமிதம் கொள்ளுகிறேன். எல்லாவற்றையும் நமக்கு தந்திருக்கின்ற அவர்கள் அகராதிக்கு சான்று காட்டியவர்கள் அந்த அகராதியிலே இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நமக்கு சான்று காட்டிய அந்த அருமை சான்றோர் பெருமக்கள் பெயர் தெரியுமா என்று கேட்டால் தெரியாது. பேரே நாலடியார். 400 அடியார்கள் எழுதியிருக்கான். ஆனால் பேர் என்ன? நாலே அடியார். ஏண்டா நான் 4 அடியில் தான் எழுதியிருக்கான். 4 அடியார் என்று சொல்லக்கூடிய அந்த நாலடி இருக்கிறதே, அந்த நாலடியும் திருக்குறள் என்று சொல்லக்கூடிய இரண்டடியும் இரண்டடியும் சேர்ந்தால் நீங்கள் சொல்கிறீர்களே 6 அடி, இந்த 6 அடி சமுத்திரத்திலே வந்து சேர்ந்துவிடும் என்பதை நமக்கு அப்பொழுதே அருமையாக பந்தி வைத்தவர்கள் சமணர்கள் என்பதிலே நமக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. அன்பிர்களே, வாழ்க்கையில் விழுமிய பொருளை நமக்கு வழங்கியவர்கள் சமணர்கள். உறவிலே தொடங்கி துறவிலே முடிக்க வேண்டும் என்று முதல் முதலாக நமக்கு பந்தி வைத்தவர்கள் சமணர்கள். மணப்பது தணப்பதற்குத்தான். மணப்பது எதற்காக என்றால் பிரிவதற்குத்தான் என்று முதல் முதலாக நமக்கு வீட்டு இன்பப் பேற்றை முதல் முதலாக நமக்கு காட்டியவர்கள் யார் என்று கேட்டால், அதுவும் உருவம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, ஒழுக்கம் ஒன்று இருந்தால் போதும். அந்த ஒழுக்கம் கூட 5 நோன்புகளை அடிப்படையாக வைத்திருக்க வேண்டும் என்று முதல் முதலாக பதிவு செய்தவர்கள் சமணர்கள். கொல்லாமை, கள்ளாமை, பொய்யாமை, பிறன்மன நோக்காமை, மிகுபொருள் விரும்பாமை என்கின்ற 5 அற்புதமான வாழ்க்கை விழுமியங்களை நமக்கு தந்தவர்கள் சமணர்கள். அதிலே மிக மிக உன்னதமான ஒரு கோட்பாடு கொல்லாமை. மற்ற உயிர்களிடத்திலே அன்பு பாராட்ட வேண்டும் என்று சொல்வது எளிது, ஆனால் கொல்லாமல் இருக்கின்ற நோன்பை மேற்கொள்வது என்பது எளிது, முடியாது, அரிது. தவம் என்பதே என்ன? நமக்கு வள்ளல் சொல்லுவான், வள்ளல் பெருமான். தவம் என்பதே என்ன? உற்ற நோய் நோன்றல், உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்துக்குரு. தவம்னா என்னென்னமோன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், தாடி வளர்க்கிறது, மீசை வளர்க்கிறது, மொட்டை அடிச்சுக்கிறது எல்லாம் கிடையாது. பின்ன என்ன? உற்ற நோய் நோன்றல், தனக்கு வருகின்ற துன்பத்தை பொறுத்துக் கொள்ளுதல். சமணர்கள் அதுதான் செய்தார்கள். தனக்கு எந்த துன்பம் வந்தாலும் அதை பொறுத்துக் கொள்வார்கள். மற்ற உயிர்களுக்கு தாங்களே போய் நேர் நின்று அந்த உயிர்களுக்கு துன்பம் செய்ய மாட்டார்கள். எனவே 5 நோன்புகள் வினை கொள்கை இந்த நாட்டுக்கு வழங்கி, ஏதாவது பரிகாரம் செய்தால் நான் செய்கின்ற துன்பமெல்லாம் போய்விடும் என்று எவராவது மாய்மாலம் செய்தால் அது தவறு.
நீ செய்த வினையை நீதான் அனுபவிக்க வேண்டும். Every action there is an equal and opposite reaction என்று இன்று சொல்கிறோமே, அதை அப்பொழுதே வினை கொள்கையின் மூலமாக நமக்கு வழங்கியவர்கள் யார் என்று கேட்டால் சமணர்கள்தான் அதை வழங்கியிருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, நிலையாமை பற்றி அதிகமாக சொல்லி நிலைத்த தன்மையை நம்மிடத்திலே பதிவு செய்தவர்கள் நம்முடைய சமணர்கள் என்பதிலே எனக்கு பெருமிதம் இருக்கிறது. தவம் என்றால் என்ன என்று அவர்களை கேட்டால் அற்புதமாக சொல்வார்கள். அறம் என்றால் என்ன என்று கேட்டால் அவர்கள் மனத்துக்கண் மாசுதல் தான் அறம் என்று சொல்வார்கள். எது சால்பு என்று கேட்டால் இன்னா செய்தார்க்கும் இனியவையே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு என்று நம்மையே கேள்வி கேட்பார்கள். எது ஊதியம் என்று கேட்டால் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர். ஏயா இதெல்லாம் திருக்குறளாச்சே, திருவள்ளுவரும் நீ எங்கே கொண்டு வர அடக்கிறாய் என்று கேட்டால் திருவள்ளுவரும் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்கின்ற தீர்த்தங்கரர் கொள்கையை முதல் முதலாக எடுத்துச் சொன்னதனாலே அறிஞர் பெருமக்கள் எல்லாம் என்ன அறுதியிட்டு கூறுகிறார்கள் என்றால் அவரும் சமணர் தான். எனவே எல்லாம் வைத்து பார்க்கின்ற போது ஒரு செய்தி எனக்கு நன்றாக புலப்படுகிறது. 6 சமயம் இருக்கட்டும், அந்த 6 சமயமும் ஒரே கடலில் வந்து கலக்கின்ற முன்னால் சமணத்திலே வந்து கலந்து விட்டது என்பதுதான் என்னுடைய செய்தி. கடலுக்குள்ளே போய் சேர்கிறது, ஆனால் அந்த கடலுக்குள்ளே போய் சேருவதற்கு முன்னால் இது எல்லாம் வந்து எங்கே சேர்ந்து விட்டது என்றால் நம்முடைய ஜீனம் என்று சொல்லக்கூடிய இந்த சமணத்திலே வந்து சேர்ந்து விட்டது என்பதுதான் என்னுடைய வாதம். ஏன் நான் இப்படி சொல்கிறேன்? நான் சொல்லவில்லை, திருவிக்கா அவர்கள் சொல்கிறார்கள். ஐம்புலம் வெல்லும் செம்மை சைனம், ஐம்புலம் வெல்லும் செம்மை சைனம், செம்மை சைவம்தான். ஒழுக்கம் காக்கும் விழுப்பம் சைனம். ஒழுக்கம் இஸ்லாம் மதத்தினுடைய உன்னத கொள்கை. கொலை, களவு ஒழிக்கும் நிறை பெறல் சைவம் சைனம். நல்லெண்ணம், நன்மொழி, நற்பணி இவையெல்லாம் சைனம். அது புத்தம் சொல்கிறது. சாந்த அமுதம் மாந்தர் சைனம், சாந்த அமுதம் மாந்தல் சைனம், அதுதான் வைணவம். வெறி ஆவேசம் முறியிடல் சைவம், அதுதான் கிறிஸ்தவம். ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது அது சைவமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியமாக இருந்தாலும் சரி, புத்த மதமாக இருந்தாலும் சரி, வைணவம் என்கின்ற ஆறாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவம் என்கின்ற ஆறாக இருந்தாலும் சரி, எல்லா ஆறும் சங்கமிக்கின்ற ஒரு அற்புதமான ஆறு எந்த ஆறு என்று கேட்டால் அந்த ஆறுதான் சமணம் என்கின்ற ஆறு. அது நம்மை கொண்டு போய் அருமையான தமிழ்கடலுக்கு ஒரு கரையை சமைத்து அந்த தமிழிலே மூழ்கி எழுந்து முத்தெடுத்து இன்பத்தை நீங்கள் பெறுங்கள். அப்படி பெறுகின்ற போது பரிவும் இடுக்கணும் பாங்குற நீங்குகள், தெய்வம் தெளிங்கள், தெளிந்தோர் போற்றுங்கள், பொய்யுரை போற்றுங்கள், பொய்யுரை போற்றுமின், புறஞ்சொல் போற்றுமின், ஊன் உன் துறவின், உயிர்கொலை நீங்குமின் என்று இளங்கோவடிகள் பந்தி வைக்கின்றாரே, அது எல்லா கொள்கையும் சமணர்கள் நமக்கு வந்தி வைத்த கொள்கை என்பதினாலே வள்ளலார் சொன்ன பொங்கு பல சமயம் எனும் நதிகளெல்லாம் புகுந்து கலந்து இடைநிறைவாய் பொங்கி ஓங்கும் கங்கு கரை காணாத கடலாக தமிழ் இருப்பதற்கு காரணம், அந்த கடலுக்கு கரை சமைத்ததற்கு காரணம் இந்த சமணர்களே என்பதை நாம் நினைத்து பார்க்கின்ற போது இலக்கணமாக நன்னூலாக இருந்தாலும் சரி, யாப்பருங்கல காரிகை என்று யாப்புக்கு இலக்கணம் சொன்னவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு உரை எழுதிய இளம்பூரணர் போன்ற அற்புதமான ஆற்றல் மிக்கவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே நமக்கு அற்புதம் செய்திருக்கிறார்கள், நம்முடைய வாழ்க்கை செம்மைப்படுத்தி இருக்கிறார்கள், தமிழை செழுமைப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த கங்கு கரை காணாத இந்த கடலுக்கு கரை சமைத்திருக்கிற அந்த தீர்த்தங்க பெருமான்கள் நம்முடைய தமிழுக்கும் கரை செய்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை பந்தி வைத்து நான் விடைபெறுகிறேன். இந்த நேரத்தை எனக்கு வழங்கி இருக்கின்ற அருமை வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்திற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அவர்கள் சமணத்தை பற்றி அற்புதமாக பேசியிருக்கிறார்கள். தமிழினுடைய எல்லா களங்களிலும் சமணம் கால் பதித்திருக்கிறது, தமிழ் கலையை வளர்த்திருக்கிறது, தத்துவங்களை வழங்கி இருக்கிறது, பல்வேறு காப்பியங்களை தந்திருக்கிறது என்று அழுத்தமாக பேசியிருக்கிறார்கள். நிறைவாக இஸ்லாமிய இலக்கியத்தை பற்றி என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் முனைவர் கவிமாமணி ஐயா அப்துல் காதர் அவர்கள் இப்பொழுது உரையாற்ற வருகிறார்கள். அன்பு பாராட்டி உங்கள் சார்பிலே அவர்களை வணங்கி வரவேற்கிறேன்.